வாழ்க நலமுடன், உயர்க வளமுடன். அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை ஜோதிட சொந்தங்களே, அந்த காலத்துல நம்ம ராஜாக்கள் காலத்திலையும் சரி, நம்முடைய முன்னோர்கள் காலத்திலையும் சரி, வெற்றிலை இல்லாத சுப செய்தியும் கிடையாது, வெற்றிலை இல்லாத துக்க செய்தியும் கிடையாது. அந்த காலத்துல இலவு வீடா இருந்தாலும் வெத்தலை பாக்க முன்னாடி வச்சிருப்பான், கல்யாண வீடா இருந்தாலும் வெத்தலை பாக்க முன்னாடி வச்சிருப்பான். ஒரு தட்டை போய் ஒரு பத்திரிகை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த காலத்துல ஏது பத்திரிக்கை, கையில வெத்தலை பாக்க வச்சுதான் சொல்லிட்டு வந்தாங்க. அப்ப அந்த வெற்றிலைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருந்திருக்கிறது நண்பர்களே. அதை நம்ம இப்போ வந்து கடைபிடிக்கிறதுல விட்டுட்டோங்கிறதுனா தான் நிதர்சனமான உண்மை. எத்தனை பேர் நம்ம வெத்தலை பாக்க போடுறோம்? நம்ம வாயில போட்டு ச சவைத்து அந்த உமிழ் நீரை முழுங்கும் போது நம்மளுடைய ராஜ உறுப்புக்கள் பயங்கரமா வேலை செய்யுங்கிறது எவ்வளவோ இருக்கு அதுல. அந்த காலத்துல நம்ம தாத்தாவுக்கு நம்ம பாட்டி வந்து மடிச்சு கொடுத்தாங்க, அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு அதை மடித்து கொடுக்க பெண்களுக்கும் நேரம் இல்லை. அதை எப்படி மடிக்கணுங்கிறதும் தெரியல. எவ்வளவு சுண்ணாம்பு வைக்கணும், எவ்வளவு பாக்கு போடணும், எத்தனை வெத்தலை வைக்கணும், எத்தனை பெண்களுக்கு தெரியும்? தெரியறது இல்லை. ஏன்னா அந்த வெத்தலை பாக்க விட்டுட்டோம். ஆனா வெற்றியை தரக்கூடியது வெற்றிலை எண். அதனாலதான் அதற்கு அந்த அந்த வெற்றிலைங்கிற வேர்டை பிரிச்சு பாருங்க, வெற்றி பிளஸ் இலை, அதான் வெற்றிலை. அப்ப அந்த வெற்றிலைக்கு அவ்வளவு தன்மை இருக்கு நண்பர்களே. அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வெற்றிலையோடு ஒரு பொருளை இணைத்து ஒரு நாளில் ஒரு தெய்வத்தை வைத்து அதை தெய்வத்துக்கு நைவேத்தியமா வச்சுட்டு இவங்க எடுத்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சக்சஸை காண முடியும் என்பதுதான் இதுல இருக்கக்கூடிய உண்மை நண்பர்களே. அதே போல இரவு நேரத்துல படுக்க போகும்போது வெற்றிலையோடு மூன்று பொருட்களை இணைத்து உணவு அருந்தி விட்டு அரை மணி நேரம் கழிச்சு இதை சாப்பிட்டுட்டு படுக்கிறாங்க அப்படின்னா மலச்சிக்கல்ல இருந்து அவங்க ரிலீஸ் ஆகுறாங்க. இது எத்தனையோ நண்பர்களுக்கு நம்ம சொல்லி நடைமுறையில அவங்க அதை வந்து பயனடைந்ததை வைத்து இந்த பதிவு அந்த இடத்துல நான் பதிவு செய்யறேன். உங்களை இந்த நாளில் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க நலமுடன், உயர்க வளமுடன்.